வணக்கம் டீச்சர்ஸ், நம்ம கிளாஸ் ரூம மொத்தமா மாத்த போற ஒரு விஷயத்தை பத்தி தெரிஞ்சிக்க ரெடியா? அதுதான் ஜென் ஏஐ. இது ரொம்ப சிம்பிளான ஒரு கைடு. வாங்க ஆரம்பிக்கலாம்.
கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, சில வருஷங்களுக்கு முன்னாடி ஏஐனா என்ன? வெறும் ரூல்ஸ ஃபாலோ பண்ற ஒரு மெஷின். ஆனா இப்போ அடேங்கப்பா, ஒரு கிரியேட்டிவ் பார்ட்னர் மாதிரி ஆயிடுச்சு. கணக்கு போட்ட மிஷின் இப்ப கவிதை எழுதுது, படம் வரையுது, நமக்காக லெசன் பிளான் கூட ரெடி பண்ணுது. நம்ப முடியுதா?
சரி, இவ்ளோ பவர்ஃபுல்லான இந்த ஏஐ கூட நாம எப்படி பேசுறது? இதுக்கு என்ன கோடிங் எல்லாம் கத்துக்கணுமா? ஐயோ, தேவையே இல்ல. நாம கத்துக்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம் ப்ராம்ப்டிங். அது ஒரு கலை.
ப்ராம்ப்டிங்கா அப்படின்னா என்னன்னு குழம்பாதீங்க. ரொம்ப சிம்பிள். நீங்க உங்க ஸ்டூடெண்ட் கிட்ட ஒரு அசைன்மெண்ட் கொடுக்கும்போது எவ்வளோ தெளிவா இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுப்பீங்களோ, அதே மாதிரி தான் ஏஐக்கும் கொடுக்கணும். நாம எவ்வளோ கிளியரா சொல்றோமோ, அது அவ்வளோ கிளியரா வேலையை முடிச்சு கொடுக்கும்.
ஒரு பர்ஃபெக்டான ப்ராம்ப்ட் எழுதணுமா? இந்த நாலே நாலு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒன்னு, ரோல். ஏஐக்கு ஒரு கேரக்டர் கொடுங்க. உதாரணத்துக்கு, நீ ஒரு பத்தாம் வகுப்பு கெமிஸ்ட்ரி டீச்சர்னு சொல்லுங்க. ரெண்டாவது, கான்டெக்ஸ்ட், அதாவது பின்னணி. எதுக்காக இதை கேக்குறீங்கன்னு சொல்லுங்க. மூணாவது, கோல், அதாவது உங்க நோக்கம் என்ன. ஒரு லெசன் பிளான் வேணுமா இல்ல ஒரு கொஸ்டின் பேப்பர் வேணுமான்னு தெளிவா கேளுங்க. நாலாவது, கன்ஸ்ட்ரெயின்ட்ஸ், அதாவது சில கட்டுப்பாடுகள். பதில் வந்து பத்து பாயிண்ட்ல இருக்கணும், இல்ல ஒரு டேபிள் ஃபார்மேட்ல இருக்கணும்னு சொல்லுங்க. அவ்வளவுதான்.
இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நாம கொடுக்கற இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எவ்வளவு நல்லா இருக்கோ அவ்வளவு நல்ல அவுட்புட் இருக்கும். சொல்ல போனா குப்பைய கொடுத்தா குப்பை தான் திரும்ப வரும். ஆனா ஒரு தெளிவான சூப்பரான ப்ராம்ப்ட் கொடுத்தீங்கன்னா வர்ற ரிசல்ட்டை பார்த்து நீங்களே அசந்து போயிடுவீங்க.
இப்ப பாருங்க, இதுதான் மேஜிக். இடது பக்கம் ஒரு சிம்பிளான கேள்வி கேட்டிருக்கோம், ஏஐ தப்பான பதில சொல்லுது. ஆனா வலது பக்கம் பாருங்க, அதே கேள்விதான், ஆனா ஸ்டெப் பை ஸ்டெப்பா யோசிச்சு பதில் சொல்லுன்னு கேட்டிருக்கோம். இதுக்கு பேரு தான் செயின் ஆஃப் தாட் ப்ராம்ப்டிங். பாருங்க, ஒவ்வொரு ஸ்டெப்பா யோசிச்சு கரெக்டான பதில கொண்டு வந்திருக்கு. இதுதான் ஒரு நல்ல ப்ராம்ப்டோட பவர்.
ஓகே, இப்போ உங்களுக்கு ப்ராம்ப்டிங்னா என்னன்னு ஒரு ஐடியா கிடைச்சிருக்கும். சரி, இதை வச்சு நம்ம கிளாஸ் ரூம்ல என்னென்னலாம் பண்ணலாம், வாங்க பார்க்கலாம்.
ஜென்ஏஐய ஒரு மெஷினா மட்டும் பார்க்காதீங்க. அத ஒரு டயர்டே ஆகாத டீச்சிங் அசிஸ்டன்ட் மாதிரி நினைச்சு பாருங்க. நீங்க சொல்ற எல்லா வேலையையும் சலிக்காம செஞ்சு கொடுக்கும்.
உதாரணத்துக்கு என்னென்ன பண்ணலாம்னு பாருங்களேன். ஒரு புது கோர்ஸ்க்கு அவுட்லைன் ரெடி பண்ணணுமா? பண்ணலாம். ஒரு லெசன் பிளான் தயாரிக்கணுமா? ஈஸியா செஞ்சிடலாம். பசங்களுக்கு ஒரு டெஸ்ட் பேப்பர் ரெடி பண்ணணுமா? அதுவும் ஓகே. ஏன், ஸ்டூடெண்ட்ஸ் மார்க்கை அனலைஸ் பண்ணி ரிப்போர்ட் கொடுக்கணும்னா கூட இது செஞ்சு தரும். நம்ம வேலை எவ்வளவு சுலபமாகுது பாருங்க.
எந்த ஒரு பவர்ஃபுல் டூல் மாதிரி தான் இதுவும். அதை எப்படி பாதுகாப்பா சரியா பயன்படுத்தணும்னு தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அதை பத்தி தான் இப்ப பார்க்க போறோம். ரெண்டு முக்கியமான விஷயங்கள்ல நம்ம ரொம்ப கவனமா இருக்கணும். ஒன்னு, பயாஸ், அதாவது ஏஐ சில சமயம் ஒரு தலைப்பட்சமான கருத்துக்களை கொடுக்கலாம். ரெண்டாவது ரொம்ப முக்கியமானது ஹாலுசினேஷன். அப்படின்னா என்னன்னா, அதுக்கு பதில் தெரியலனாலும் இல்லாத ஒரு விஷயத்த ரொம்ப உண்மையா மாதிரி சொல்லிடும். இதை தவிர்க்கிறதுக்கு என்ன பண்ணணும்? நாம கொடுக்கிற தகவல்கள், அதாவது சோர்ஸ் மெட்டீரியல், நம்பகமானதா இருக்கணும். அது போக நாம பயன்படுத்துற ஏஐ சேவைகளும் நம்பிக்கையானதா இருக்கணும்.
இன்னும் சில டிப்ஸ் சொல்றேன், நோட் பண்ணிக்கோங்க. காப்பிரைட் விஷயத்துல கவனமா இருங்க. ரொம்ப முக்கியமா மாணவர்களோட எந்த ஒரு பர்சனல் டேட்டாவையும் ஏஐக்கு கொடுக்காதீங்க.
நீங்க ரெடி பண்ற மெட்டீரியல்ஸை பிடிஎஃப் ஃபார்மட்ல சேவ் பண்றது நல்லது. கடைசியா, டெக்னாலஜியை நம்பலாம், ஆனா எப்பவுமே ஒரு பேக்கப் பிளான் கையில வச்சுக்கோங்க.
சரி, இவ்ளோ நேரம் தியரி பேசிட்டோம். இப்போ பிராக்டிக்கலா என்னென்ன டூல்ஸ் இருக்குன்னு பார்க்கலாமா? உங்க வேலையை இன்னும் ஈஸியாக்கக்கூடிய சில சூப்பரான டூல்ஸை இப்போ உங்களுக்கு அறிமுகப்படுத்த போறேன். முதல்ல கான் அகாடமி. இவங்களோட கான்மிக்கோ ஏஐ ஒரு பர்சனல் டியூட்டர் மாதிரி செயல்படும். அடுத்து ஃபெட் சிமுலேஷன்ஸ். இதுல பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரின்னு எல்லாத்தையும் மாணவர்கள் ஜாலியா செஞ்சு பார்க்கலாம். ஜியோஜீப்ரா, கணக்குனாலே பயப்படுற பசங்களுக்கு கூட அதை ஒரு விளையாட்டு மாதிரி மாத்திடும். அப்புறம் சி கே டுவெல் ஃபவுண்டேஷன். இவங்க ஏஐ உதவியோட இலவச டிஜிட்டல் புக்ஸ் தராங்க.
லிஸ்டே இதோட முடியல. நாசாவோட வெப்சைட்டுக்கு போனீங்கன்னா உண்மையான சயின்ஸ் டேட்டா, போட்டோஸ் எல்லாம் கிடைக்கும். பிபிசி பைட் சைஸ் எந்த டாபிக்கையும் ரொம்ப சிம்பிளா புரிய வைக்கும். ஸ்டெலேரியம்னு ஒரு சாஃப்ட்வேர் இருக்கு. அதுல நீங்க வீட்ல இருந்தே வானத்தை ஆராய்ச்சி பண்ணலாம். டெஸ்மோஸ்ல கிராஃப் போடுறது அவ்ளோ ஈஸி. பாத்தீங்களா எவ்ளோ விஷயங்கள் இருக்குன்னு?
பாருங்க, இந்த கருவிகள் எல்லாமே உங்க கையில இருக்கு. இப்போ உங்க கிரியேட்டிவிட்டிய தட்டி எழுப்ப வேண்டியதுதான் உங்க வேலை. இந்த புது டெக்னாலஜியை வச்சு உங்க மாணவர்களுக்கு ஒரு புது உலகத்தையே நீங்க காட்டலாம். கேள்வி இதுதான், நீங்க என்ன உருவாக்க போறீங்க? எதிர்கால வகுப்பறை உங்க கையில தான் டீச்சர்ஸ்.